எப்பெல்லாம் இவங்களை பாக்குறப்ப இது பூமர்ரா அப்படின்னு தோணும்?
ஏய் ஏய் மிஸ்டர்,
ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ஏஞ்சிட்டு ரொம்ப ரெஸ்பான்சிபிளா ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
ஏமா புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றதெல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
சீக்கிரமா காலைல எந்திரிச்சிடுறாங்க. ரொம்ப தினமுமே சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்க.
வேலை இருக்கோ இல்லையோ காலைல சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை?
அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் மாமான்னு கூப்பிடணும் முறைப்படி. ஆனா அவங்க ஹஸ்பண்டை அவங்கள தவிர வேற யாருமே மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
அந்த இதுல கொஞ்சம் அப்படி தெரியும் எனக்கு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கொஞ்சம் பொசசிவ்.
ஆமா, கொஞ்சம்
பொசசிவ். ஓகே, அப்ப அந்த பொசசிவ்லாம் கொஞ்சம் பழையது.
No comments, simply.
நம்ம ஹஸ்பண்ட செல்லம்மா சிக்கு வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
டேய் வாடா போடா.
நாங்க கை புடிச்சிட்டு எங்கன்னா வெளியில போனா ஒன்னாதான் போகணும் ஒன்னாதான் வரணும்னுவாங்க. அவங்க வர மாட்டாங்க.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
காலையில ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ரெஸ்பான்சிபிளா ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
ஏமா புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றதெல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
ஹஸ்பண்ட செல்லம்மா வாங் வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
தனியா எப்பயாவது கூப்பிட்டுருக்கோம் சார்.
இப்போ யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் அவங்க வர்றது 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வெளியே நின்னுருவாங்க. கேட் வாசல்ல வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க.
ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே யார் வந்தாலுமே வந்து வீட்டு வாசல் வரைக்கும் நின்று வழி அனுப்பி வச்சுட்டு தான் வருவேன்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நான் போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும். அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், எங்க சைடு கூட கிடையாது.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
தங்கச்சி உள்ள ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க. நான்
நான் வந்து உள்ள இருக்கனால என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சோம்பேறியா இருக்க இப்படி, அவ பாரு எப்படி கூப்பிடுறா.
ரிலேட்டிவ் தான் நான் வரவேற்பேன்.
அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
உங்க வீட்டுக்கார் ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு வேலண்டைன்ஸ் டே வந்திருக்கும்ல, அப்ப என்ன பண்ணாரு உங்க வீட்டுக்காரர்?
வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோனே.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
ஏன் இந்த பில்டப்? அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல. சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது? நிறைவு இருக்கும், என்னை மதிச்சாங்க, அந்த புள்ள வாசல்ல வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு ஏய் அப்ராணி, அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி, அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
சீர் சனத்தெல்லாம் வந்து யாராச்சும் ஏதாவது ஃபெஸ்டிவல்னா ஃபங்க்ஷன்னா உங்களுக்கு இப்படிலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மூத்த மருமகளா இருக்கிறோமே நம்ம சொல்லிட்டு நம்ம அதுக்காகவாச்சு செஞ்சுதான் ஆகும். வந்து கேஷுவலா வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே கூட வருவாங்க. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல சார்.
முறை செய்யணுங்கிற ரூல்லாம் அவங்களுக்கு இல்ல.
இருந்தாலுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
நீங்க இருக்கீங்க, உங்க கல்யாணத்துக்கு ஒருத்தவங்க 1000 ரூபாய் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சிருவோம்.
ஓ, உங்களுக்கு செஞ்சதை செஞ்சிருவீங்க. வீட்டுக்கு பொதுவா செஞ்சதை அவங்க செய்யணும்.
அவங்க கிட்ட தானே சொல்றாங்க செய்யணும்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க. மூத்த மருமக அவங்க தானே, வீட்டுக்கு மூத்த மருமக. இவங்க கிட்ட கூப்பிட்டு இவ்வளவு சொத்து இருக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க பாத்துக்கணுமா இல்ல உங்களுக்கு பாதி கொடுக்கணுமா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
எனக்கு பாதி கொடுக்கணும் சார்.
என்னது, அவங்க கிட்ட தானே சொல்லியிருக்காங்க இது சொத்து இவ்வளவு இருக்குன்னு.
அப்படியே இருக்கலாம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அதானே பார்த்தேன். அப்பா எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு.
இந்த வெள்ளிச்செவ்வானா தலைக்கு குளிக்கணும்னு சொல்றது.
வெள்ளிக்கிழமைனா தலைக்கு குளிக்கணும்.
அடுத்து எதுனாலும் ஸ்டார்ட் பண்ணும்போது சாமி கும்பிட்டுட்டு பண்ணணும். என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்னு தோணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுறது.
அதுக்கு என்னப்பா?
அப்புறம் அவங்க வந்து உட்கார்ந்த உடனே காஃபி போடுற மாதிரி பில்டப் கொடுக்கறது. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வெளியே நின்னுருவாங்க கேட் வாசல்ல. வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே யார் வந்தாலுமே வாசல் வரைக்குமே வந்து போய் கூப்பிட்டு பழக்கம்.
சூப்பர்.
அதே பழக்கத்துல நான் அவங்க போகும்போது வீட்டு வாசல் வரைக்கும் நின்னு வழி அனுப்பி வச்சுட்டு தான் வருவேன்.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
தங்கச்சி உள்ள ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் முன்னாடியே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணி வச்சிருவேன். பால் காய்க்கிறது, டீ ப்ரிப்பரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கறா?
அது அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், எங்க சைடு கூட கிடையாது. அவங்க ரிலேட்டிவ் தான் நான் வரவே இருப்பேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு. நான் வந்து உள்ள இருக்கனால என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சோம்பேறியா இருக்க இப்படி, அவ பாரு எப்படி கூப்பிடுறா.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
உங்க வீட்டுக்காரர் காதலர் தினத்துக்கு என்ன பண்ணார்? வேலண்டைன்ஸ் டே வந்திருக்கும்ல, அப்ப என்ன பண்ணார் உங்க வீட்டுக்காரரு?
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ.
வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எங்கன்னுலாம் சொல்லல. கூட்டிட்டு போனா இங்க பாருன்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன இருக்கும்?
எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோனே.
ஏன் இந்த பில்டப்?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அவர் உங்க மேல அன்பு செலுத்துறாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
அப்புறம் எதுக்கு பண்ணாரு?
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க? இவருக்கு பதிலா நீங்க லாயரா இருக்கலாம்.
அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல. சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டை.
ஆக்சுவலா உறவாடுதல் என்பதே கொஞ்சம் பில்டப் தான், சின்ன மெனக்கெடுதல் தான். அதாவது நீங்க வாசல் வரை வந்து வழி அனுப்புறது இருக்குல்ல, அவங்களுக்கு நிறைவு இருக்கும், என்னை மதிச்சாங்க. நீங்க உங்க மாமியார்ட்ட அவங்க ஸ்கோர் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏய் அப்புறாணி, அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி, அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
போட்டு குடுக்குறியா?
நம்ம எங்கனாச்சும் கோவிலுக்கு அந்த மாதிரி போகணும்னா கொஞ்சம் மாடர்னா போவோம்.
எது?
நார்மலா சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வெளியெல்லாம் போனோம் அப்படின்னா மாடர்னா போவோம், கோயிலுக்கெல்லாம் போறப்ப ட்ரெடிஷ்னலா போவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ
எடுத்த உடனே நாங்க கோயிலுக்கெல்லாம் போறப்ப மாடர்னா போவோம்.
அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லைங்க சார். கோவிலுக்கு போனா ட்ரெடிஷ்னலா தான் போகணும், மாடர்ன் ட்ரெஸ்ல போக கூடாது அப்படி சொல்றாங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீங்க ஏன் அவங்களுடைய உடையெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
நான் பேசல சார், என் மாமியார் சொல்றத நான் அவங்க கிட்ட சொல்லுவேன்.
ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
நீ வந்து போற மாதிரியே அவளையும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ண சொல்லு. அதாவது என்ன தூண்டி என்ன கெட்ட விளையாக்கிட்டு அவங்க சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க.
அதான் தெரியுது, சும்மா இருக்க வேண்டியதானே.
கரெக்டா கட்டுவிட்டா
சார். சொல்லலைனாலும் எனக்கு கேட்பாங்க சார், நீ போய் கொஞ்சம் சொல்லாமா, உன்ன மாதிரி புடவை கட்ட சொல்லமா, உனக்கு நீல கலர் எடுத்து வச்சிருக்கேன் அவளை பச்சை கலர் கட்ட சொல்லமா அப்படின்னுவாங்க.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
இப்போ எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த ஜென்ரேஷன்ல எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சார்.
இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார். ஆனா அவங்க எங்க போனாலும் எதுக்கு எடுத்தாலும் பணமா செலவு பண்ணணும்னு விரும்புறாங்க. அப்ப கையில இருந்தாதான் தெரியும் எவ்வளவு போகுது வருதுன்னு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஐயோ சாமி வேற.
அதாவது மாடர்னிட்டி நம்ம எதை நினைச்சுக்கிறோம்னா, புதிதாக ஒன்றை வருகிற போது அதை பயன்படுத்துவது மாடர்னிட்டி நினைக்கிறோம். இல்ல, அதை பயன்படுத்தலாமா வேணாமான்னு சிந்திக்கிற ரேஷனல் ஐடியா இருக்குல்ல, அதான் மாடர்னிட்டி.
நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. கரெக்டா சொன்னீங்க.
அவங்க இவ்வளவு வந்தும் கூட கையிலேந்து காசு போனாதான் நிதானம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல புத்திசாலித்தனமான ஐடியா தான்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஆக்சுவலா இதெல்லாம் இவங்க தரப்புடைய perspective, I mean point of view. நீங்க இதனால தான் பூமர் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
ஆனா நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால், இவங்க அடுத்து வந்தாலும் தான் உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கலாம், 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கலாம். எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்லை. அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
காலைல எழுந்திரிச்சு கோலம் போடுறது, சமையல் பண்றதுக்கெல்லாம் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்றது, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கு அவங்களுக்குலாம்.
இல்ல புரியல.
உங்களுக்கு இதெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு, இந்த கண்டிஷன் அவங்களுக்கு போடல.
அவங்களுக்குலாம் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார். அவங்களே ஒரு 4 வேலை செஞ்சிருவாங்க. நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது சார்.
இல்ல அது கூட செய்யற ஆள்மா தெரியல உன்னை பார்த்தா.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
மாமனாருக்கு நிகரா உட்கார கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் தெரியாதனமா முதல் தடவை கல்யாணமான புதுசுல உட்காந்துட்டேன். மாமியார் பிடிச்சு திட்டினாங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
ஆனா எனக்கு அடுத்து அவங்க சின்ன மருமக வந்தாங்க, கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்பயும் என் மாமியார் எதுவும் சொல்லல,
கேட்கல,
மறக்க முடியல.
வீட்டுல வந்து இந்த குலதெய்வம் எல்லாம் கும்பிடுறோம்ல சார், எல்லாரையும் கூப்பிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ், கும்பிடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து மூத்த மருமக அப்படின்றப்போ உனக்கு அந்த நீ தான் வந்து எடுத்து போட்டு எல்லாமே செய்யணும். அவங்க டைரக்டா சாமி கும்பிடும் போது தான் வருவாங்க.
இப்போ இதுக்கான வேலைகள்லாம் எடுத்து செஞ்சு நடத்துற அந்த வேலை இருக்குல்ல, அதை இளைய மருமகள்கிட்ட கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
சாத்தியமே கிடையாது.
முன்னுரிமை இருக்குல்ல, அதையும் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பனா கொடுத்துடலாமா?
கொடுக்கட்டும் சார்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க? அது வலி.
சாமி கும்பிடுவோம், குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அந்த தட்டை எடுத்து கொடுப்பாங்க. இதை யார்கிட்ட கொடுப்பாங்க?
என்கிட்ட தான் சார்.
அது அவங்க கையில கொடுத்துருவோம். ஓகேயா?
கொடுத்துடுறேன் சார்.
அப்படியா?
என் தங்கச்சி தானே சார்.
ஏன்னா உங்க கையில இருக்க பொறுப்பை நீங்க அவங்க கையில கொடுத்துருங்க. கொண்டாங்க. உரிமையை அவங்கள்ட்ட நீங்க கொடுக்க போறீங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
நீங்க எடுத்துட்டு போலாம், பட் தட்டு எங்க?
நக்கல்யா அவனுக்கு.
தலை குளிச்சுட்டு தலையில வந்து துண்டு கட்டிட்டு தான் கீழே வரணும், இல்லைன்னா முடி கீழே உதிரும் அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த கண்டிஷனே கிடையாது சார். அவங்க வாட்டுக்கு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வீட்டுக்குள்ள நல்லா சுத்துவாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
காலையில நான்லாம் 7 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க 11 மணிக்கு எந்திரிச்சிருந்தாலும் மேடம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
எனக்கு இப்படி பண்ணுனீங்க, இவளுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு நான் எடுத்து சொன்னா கூட அவங்க அக்செப்ட் பண்ற நிலையில இல்ல சார்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இல்ல, நீங்க எப்படி அவங்க உங்கள்ட்ட கேட்காம பாத்துக்கிட்டீங்க? ஏன்னா அந்த வீட்டோட கண்டிஷன் எதுங்கிறாங்க அவங்க. நீங்க எப்படி அதெல்லாம் கடந்தீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
நான் கண்டுக்க மாட்டேன் சார் எதையுமே. அவங்க வந்து என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டியான்னு கேட்பாங்க. ஆமா தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிருவேன்.
So simple.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
அது மாதிரி உங்களால சொல்ல முடியல.
அந்த வார்த்தை எங்க வாயில இருந்து வர மாட்டேங்குது சார்.
நீங்க என்னைக்காவது 10 மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்களா?
நோ சார், கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
யார் பத்த பிள்ளையோ?
கனவுல கூட தூங்குனது இல்ல.
தூங்குனது இல்ல சார்.
சரி, நான் என்ன கேட்கறேன், நீங்க வீட்டுக்கு மூத்த மருமக, காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் பாக்குறீங்க. நீங்க 6:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப வேண்டியதானே?
How do I tell you?
நம்ம எழுப்புனா அவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்.
யார்ட்ட இருந்து?
மாமியார் கிட்ட இருந்து.
மாமியார்கிட்ட இருந்தா.
சார் நாங்க ரெண்டு பேருமே தூங்கிடுவோம். அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
மேஜர்.
கூச்சமே இல்ல.
இந்த பொண்ணு ரொம்ப சுதானமா இருந்திருக்காப்ல. எப்படின்னா, நீங்க என்ன எழுப்பி விட்டீங்க, நான் உன் புள்ளைய எழுப்பி விட்டுருவேன்.
கரெக்டா கட்டுவிட்டா.
அட்வான்டேஜ் என்னன்னா, சரி மூத்த மருமக நிறைய வேலை செய்யறா, ஒரு ஜுவல் ஷாப் போறாங்க, மூத்த மருமகளுக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்தா ரெண்டாவது மருமகள் சும்மா இருப்பாளா சார்?
என்னடா ட்ரெண்டே மாறுது.
அப்ப மட்டும் உரிமைக்கு கேட்டு வராங்கல்ல, அப்ப வீட்டு வேலைக்கு மட்டும் ஏன் உரிமை கேட்டு வர மாட்டேங்கிறாங்க?
எடுத்துக்கிறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குழந்தை அவங்களுக்கு இருக்குதுன்னா அவங்க ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் அவங்க அம்மாவா இருக்காங்க. நான் என்னன்னா என் மச்சினனுக்கு, என் நாத்தனாருக்கு, என் மாமியாருக்குமே அம்மாவா இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நீங்க ஒரு நாளைக்கு என்னைக்காவது அசந்து போய் 10 மணி வரைக்கும் தூங்கிடுறீங்க. 10 மணிக்கு தூங்கி முழிச்சு பார்த்தா எவ்வளவு பதட்டமா இருக்கும், எவ்வளவு கில்ட்டியா இருக்கும்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
சார், பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறதுக்கு நைட்லாம் கொஞ்சம் வேலை பார்த்தனால தலைவலிக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். அத்தைகிட்ட சொல்லிட்டு அத்தை கோலம் போட காலையில எழுப்பி போடல. அவங்க எழுப்பலன்னு உடனே எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க?
நான் எந்திரிச்சு பாக்குறேன், பானை அடுப்புல வந்து ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பானை, பொங்கல் பானை. நான் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சைட்ல பெரிய கோலம் போட்டு வச்சேன். அந்த அளவுக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ணேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
கொஞ்சம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு?
அதுவும் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஓ, 6 மணிக்கு எந்திரிச்சதுக்கே இவ்வளவு கில்ட்டி.
ஆனா பொங்கல் அன்னைக்கு எல்லா வீட்லயும் வாசல்ல
நீங்க ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சு வரல எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும்?
நார்மலா சார்.
நல்லா இருக்கும். என்னைக்காவது 6 o'clock எந்திரிச்சா எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் ஆகுது?
அப்படியே உட்கார்ந்துருவேன் சார்.
உட்கார்ந்துருவீங்க.
வாசல்லே உட்கார்ந்துட்டே தான் ரொம்ப ஸ்லோவா வேலை செய்வேன்.
கூச்சமே இல்ல.
எனக்கு வேலையும் இருக்காது சார், எதுவுமே இருக்காது. அத்தை எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க, வீட்டுல மீதி இருக்கிற அக்கா செஞ்சிருவாங்க. காலையில தம்பி பாப்பாவும் பாக்குற வேலை எனக்கு இருக்காது.